ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா village secretary interview question வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அதாவது கிராம செயலாளருக்கான இன்டர்வியூ கேள்விகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த முழு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஆரம்பிக்கும் போது, அது மட்டும் இல்லாமல் 15, 16 வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து வெளியே விட்டுருவாங்க. 17 வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. ரொம்ப சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் ரோல் வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இன்டர்வியூக்கான எல்லா கொஷினும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிஎஃப்ல ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த பிடிஎஃப்ல 50 கொஷினும் அது மட்டும் இல்லாமல் 30 அமைச்சர்கள் பேர் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நீங்கள் இதை மட்டும் படித்தாலே போதுமானது. இன்டர்வியூவில் கேட்குற எல்லா கேள்விக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுலபமாக பதில் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியும். இந்த பிடிஎஃப் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஹாய் பிடிஎஃப் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃபோட விலை பார்த்திங்கன்னா 25 ரூபா மட்டும்தான். சரி வாங்க, இந்த பிடிஎஃப்லேருந்து இப்போது நம்ம 5 கொஷின் வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூக்கு போக முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகணும், செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ அப்படியே ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். சரி, இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்தா டவுட் கேட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கால் லெட்டர் வரல, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாவட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் விசாரிச்சு சொல்லியிருக்கேன். யார் யாருக்கெல்லாம் கால் லெட்டர் வந்திருக்கு வரலன்னு சொல்லிட்டு கமெண்டாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் 10th base பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து பார்த்திங்கன்னா செலக்ட்டும் பண்ணுவாங்க. அதனால் உங்கள் 10th ஸ்டாண்டர்டில் என்ன மார்க் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிவிடுங்க. அது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக பண்ணிவிடுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே செலக்ட் ஆக முடியுமா இல்லை மார்க்கு வருமான்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்கிறேன். சரி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே தெரியும், நீ நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே ஃபஸ்ட்டு கேட்கப்படுற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி சொல்லுங்கள், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. நீங்கள் அப்படியே நீங்கள் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த ஊர் வந்து வரேன், இதை படிச்சிருக்கேன், இந்த வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. சரி நீங்கள் இந்த ஊர்லேருந்து வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊரை பற்றி ஏதாவது கேட்க வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் மாவட்டமாக இந்த மாவட்டத்தில் வரீங்க, அதனால் அந்த மாவட்டத்தை பற்றி ஸ்பெஷலாக ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பர்டிகுலராக ஒரு காலேஜ் படிச்சிருப்பீங்க பார்த்தீங்கன்னா, காலேஜ் ஸ்கூலில் படிச்சிருக்கும் போது அதை பற்றின பேசிக்கான கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ காலேஜ் இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன்னா கம்ப்யூட்டரை பற்றி ஜென்ரலாக கேட்பாங்க. அதாவது ஹிஸ்ட்ரி படிச்சாங்க ஹிஸ்ட்ரி பற்றி கேட்பாங்க, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அது மாதிரி எதை படிச்சிருக்கீங்க அதை பற்றி ஜென்ரலாக கேட்பாங்க. மேக்ஸ்லாம் படிச்சிங்கன்னா ஃபார்முலா படிச்சுட்டு போயிடுங்க கொஞ்சமாச்சு. ஏன்னா நிறைய இன்டர்வியூ நம்ம சப்ஸ்கிரைப் அட்டன் பண்ணி சொல்லியிருக்காங்க, இதுமாதிரி காலேஜ்லேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி சொல்லிடுறேன் நான். அப்புறம் அது இல்லாமல் இந்த வேலைக்கு ஏன் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பதில் இதுலேயே இருக்குது. நீங்கள் பொறுமையாக படித்து பார்த்தீங்கன்னா படித்து நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் அரசு வேலை ஏன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் யோசிக்கலாம், இதெல்லாம் ஈஸியான கேள்வி தானே, இது இதெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் அந்த ஸ்பாட்டில் போயிட்டு தெரியாமல் யோசிச்சுன்னு வச்சுக்க, அரசு வேலை ஏன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நிறைய காசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அதெல்லாம் செட் ஆகாது. நம்ம தெளிவான பதிலாக சொல்லணும். அதுக்காக தான் வந்து நம்ம தெளிவாக ஏன் இப்போ அரசு வேலை ஏன்னு சொல்லிட்டு நான் இதில் போட்டுருக்கேன் பாருங்கள். ஏன்னா அரசு வேலை பாதுகாப்பான நிலையானது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பொது சேவை செய்யும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. கிராம வளர்ச்சிக்கு நேரடியாக பங்களிக்க பணி என்பதால் இந்த வேலை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஏதோ நல்லா சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்டு வரும். அதனால தான். அது இல்லாமல் உங்களோட வீக்னஸ் அண்டு ஸ்ட்ரென்த்லாம் கேட்பாங்க. அதாவது பலவீனங்கள் என்ன, வலிமை என்ன, அதெல்லாம் சொல்லிட்டு கேட்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கேள்வி கிட்டே இருக்குது. அது இல்லாமல் கிராம சபை வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு எத்தனை வாட்டி போடுவாங்க? வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 4 வாட்டி போடுவாங்க. அது மட்டும் 2 வாட்டி அடிஷ்னலாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 4 வாட்டி என்னென்ன டேட் சொல்லிட்டு கரெக்டாக தெரிஞ்சு வச்சுன்னு கிராம சபை 4 வாட்டி போடுவாங்க. அதாவது ஜனவரி 26ஆம் தேதி கண்டிப்பாக போடுவாங்க. மே தொழிலாளர் தினம் இப்போ 1ஆம் தேதி போடுவாங்க. சுதந்திர தினம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, இந்த 4 தேதி வந்து கண்டிப்பாக போடுவாங்க. உலக நீர் நாள் அப்பவும் நவம்பர் 1ஆம் தேதி பார்த்திங்கன்னா வேணுன்னா போட்டுக்கலாம். வேணுன்னா கிராம கூட்டம் வேணும்னு நடத்துறவங்க போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு புகார் எப்படி ஹேண்டில் செய்வீங்க, எம்எஸ் ஆஃபீஸ் தெரியுமா? ஏன்னா எம்எஸ் ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் தெரிஞ்சோ தெரியலையோ உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அதை பற்றி பேசிக்காக எதனா பார்த்துன்னு போனால் போதும், பார்த்துன்னு போயிடுங்க. நிறைய பேருக்கு ஹால் டிக்கெட் வந்திருக்கு. 5ஆம் தேதியிலேருந்து ஹால் டிக்கெட் ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் தேதியில் ஆரம்பிக்குது. 5ஆம் தேதியிலேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தனுக்கு 5ஆம் தேதி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுபோல் நிறைய பேருக்கு நிறைய டேட் இருக்குது. என்ன டேட் இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, என் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க. அதுக்கு மெசேஜ் பண்ணி இல்லை கால் பண்ணி கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவு பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஷோ பண்ணுறேன் இப்போது எத்தனை கேள்வி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நிறைய திட்டங்கள் பற்றின வில்லேஜ் சம்மந்தமாக இருக்க திட்டங்கள், அப்புறம் ஸ்காலர்ஷிப்ஸ், பென்ஷன் பற்றி அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம திட்டங்கள் பார்த்தோன்னா சொல்லி அட்டாச் பண்ணியிருக்கோம் இந்த பிடிஎஃப்பில். இது 50 கேள்வி பார்த்தீங்கன்னா 50 கேள்விகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அமைச்சர்கள் பற்றின அனைத்து கேள்வியும் பார்த்தீங்கன்னா அனைத்து எல்லா துறையை சார்ந்த அமைச்சர்கள் பற்றியும் பார்த்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மார்க் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 10th ஸ்டாண்டர்டில் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க அதை வந்து 85% பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் 15 மார்க் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூலேருந்து எடுப்பாங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் செலெக்ஷன் ப்ராசஸ்ஸே. அதனால் நீங்கள் என்ன டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு சொல்கிற பாருங்க. உங்கள்கிட்ட இருக்கிற சான்றிதழ், ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருக்கா அது கொண்டு போங்க. காலேஜ் சர்டிஃபிகேட் கொண்டு போங்க. ஆதார் கார்டு கண்டிப்பாக கொண்டு போங்க. ரேஷன் கார்டு இருந்தாலும் கொண்டு போங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். அது மட்டும் நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இதே நான் சொன்ன டாக்குமெண்ட் வரைக்குமே ஃபோட்டோ எடுத்துங்க. சும்மா 2 ஃபோட்டோ கையில் எடுத்துங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் மட்டுமே போதுமானது. அதிகபட்சம் உங்கள்கிட்ட இருக்க எல்லா டாக்குமெண்ட் நீங்கள் கையில் ஒரு ஜெராக்ஸ் மட்டும் வச்சுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அங்கே போய் அப்புறம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா டாக்குமெண்ட்டுக்கும் வந்துன்னா மார்க் இருக்குது, அதுவும் சேர்த்து தான் இன்டர்வியூவில் மார்க் வரும். அந்த டாக்குமெண்ட்டை மறக்காமல் கொண்டு போங்க. வேறு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.